பாரத கதை கேளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். பாரத கதை கேளுங்கள், நன்றாக கேளுங்கள். இன்று கேட்க போகிற பாரத கதை பீமன், வீரம் மிகுந்த பீமன். அதற்கு முன்பு காந்தாரி கர்ப்பமாக இருக்கிறாள். ரொம்ப நாளாக, ஒரு பத்து மாதம்தான் குழந்தையை சுமக்கணும் வயிற்றுல. ஏன்னா ப பதினெட்டு மாதங்கள் தாண்டி விட்டது, குழந்தை பிறக்கவே இல்லை. திருதராஷ்டிரன் திட்டுறாரு, கண்ணா அப்படின்னா திட்டிட்டு போயிட்டார். என்ன இப்படி திட்டுறாங்களே, ஏன் நமக்கு இன்னும் குழந்தை பிறக்கல? அங்கே வந்து பாண்டுவுக்கு குந்திக்கு முதல்ல குழந்தை பிறந்துட்டா பிறந்தாச்சு, என் புள்ள முதல்ல பிறந்தா தானே நாடு ஆள முடியும், இப்போ அவன் நாடு ஆள போகிறான்னு இவங்களுக்கும் கோபம், வயிற்றெரிச்சல். உடனே பெரிய குழவி ஒன்றை எடுத்து வயிற்றிலே அடிக்க அங்கிருந்து ஒரு சதை பிண்டம் கீழே விழுந்து விடுகிறது. அந்த சதை பிண்டத்தை எடுத்து நூறு பீஸை நூறு நூறு இதாக பிச்சு பானையில் வச்சு மண்ணில் புதைச்சிட்டாரு குலகுரு கிருபாச்சாரியார். அப்புறம் இப்போ கரெக்டாக வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் நூறு குழந்தைகளாக நூற்றி ஒன்று துச்சலைங்கிற பொண்ணு, மொத்தம் நூற்றி ஒரு குழந்தை வந்தது. இப்படி தான் குளோனிங் முறை அப்போவே உருவாகிவிட்டது. குளோனிங் முறையில் தோன்றியவர்கள் தான் நம்ம துரியோதனனுடைய கௌரவ, அதாவது நூறு பேர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பீமன் பீமன் வந்து பாண்டவர்களுக்கு மிகுந்த பலசாலியாக, அவனை பார்த்தாலே எல்லாரும் நடுங்குவாங்க. பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பது போல பாண்டவர்கள் கூட்டத்திலே பீமனை பார்த்து துரியோதனர் கூட்டமே நடுங்கும். ஆனால் வம்பு பண்ணுறது அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவர் எல்லாத்தையும் சாப்பிட்ருவார் பீமன். நகுலன் சகாதேவன் முதுவில் ஏறி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க அந்த அண்ணன் தம்பிகள், துரியோதன அண்ணன் தம்பிகள். அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் யோசிச்சுப்பார். எல்லாரும் ப மரத்தில் ஏறி பழம் பறிச்சுட்டு இருப்பாங்க. மரத்தை வேரோடு பிடுங்கி கீழே போட்டுருவார். பொல பொலன்னு எல்லாரும் கீழே விழுவாங்க. துரியோதனன்னு கீழே விழுந்த ரொம்ப கோவப்படுவான். ஆத்திரம் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த பீமனை மட்டும் இல்லை, அவனை சேர்ந்த அத்தனை பேரை நம்ம ஒழிச்சிடணும். இதுதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் துரியோதன மனசில் விஷமாக இருக்குது. குரு துரோணாச்சாரியர்கிட்ட பாடம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கூட அவங்களுக்கு தான் நல்லது நடக்குது, நமக்கு நடக்கலையேன்ற ஒரு கோபம் அதிகமாகிட்டே இருக்குது. யாருக்கு? துரியோதனனுக்கு. கூடவே காந்தாரி கூடவே வந்தவன் யார்? நம்ம இவர் சகுனி. சீர்வரிசை மாதிரி அவரும் கூடவே வந்து உக்காந்துட்டார். கண்ணு தெரியாதவன் நம்ம அக்காவை கல்யாணம் பண்ணி நம்ம அக்காவையும் கண்ணு தெரியாதவையே ஆகிட்டானேன்னு ஒரு கோபம், அந்த குடும்பத்தை வேரோட நாசம் பண்ணணுன்ற ஒரு எண்ணம், வெறி, அதை மனசில் வச்சுக்கிட்டு பாண்டவர்களோடு துரியோதனர்களையும் பாண்டவர்களையும் நல்லா இருக்க விடக்கூடாது, எப்படியாவது உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவங்கள வீணாகணும்னே முடிவு பண்ணியிருப்பார். இந்த சமயத்தில் பாருங்கள், எரியிற நெருப்பில் நெய்யை ஊற்றி மேலும் மேலும் எரிய வைப்பது போல சின்ன சின்ன விஷயத்திற்கு துரியோதனன் கோவப்படும் போது இவர் பெரிய பெரிய விஷயத்தை உள்ளே புகுத்தி விஷமாக வளர்த்துருவார்.
துரியோதனா நல்லா கேட்டுக்க, நான் சொல்கிறத மறந்துடாத. அதாவது உங்கள் அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, உங்கள் அம்மா கண்ணு இருந்தும் கண்ணு தெரியாது. நீ வேற இப்போ தருமனுக்கு அப்புறம்தான் பிறந்திருக்க, தருமன் முதல்ல பிறந்திருக்கான். எல்லோருக்கும் பாண்டு மக்களை தான் பிடிக்குது, மக்களுக்கு குந்தியை தான் பிடிக்குது. அவர்கள் அவர்களுடைய பேரும் புகழும் தான் உயர்ந்து நிற்குது. உங்களுடைய பெயர் வெளியில் வரலை. எப்படியும் மக்கள் அவனை தான் நாட்டுக்கு மன்னனாக்கணும்னு நினைப்பாங்க. அவன் நாட்டுக்கு மன்னனாயிட்டா உங்கள் நிலைமை என்னன்னு யோசித்து பாருங்க. அதனால் அவங்களெல்லாம் நீங்கள் நாட்டுக்கு மன்னனாக்க விடலாமா? அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ண, என்ன பண்ணணும்? இந்த இவர்களெல்லாம் வந்து இந்திரன், வாயு, யமதர்மனுடைய புத்திரர்களாக இருக்கிறார்கள். நாம் கிட்டே நெருங்கினால் அவர்கள் நம்மை சும்மா விடுவார்களா? விடமாட்டார்கள். அதனால் நாம் நயவஞ்சகமாகத்தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று பீமனை கொல்வதற்கு சதி திட்டம் தீட்டுகிறார்கள். பீமனை கொன்றுவிட்டால் அவர்கள் பலம் குறைந்துவிடும், நாம் நினைத்தது நடந்துவிடும் என்று சதி திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சதி திட்டம் நிறைவேறியதா என்று அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.